இருபுனலும் வாய்ந்த மலையும் வருபுனலும் வல்லரணும் நாட்டிற்கு உறுப்பு. ஆறு கடல் எனும் இருபுனலும் வளர்ந்தோங்கி நீண்டமைந்த மலைத்தொடரும் வருபுனலாம் மலையும் வலிமைமிகு அரணும் ஒரு நாட்டின் சிறந்த உறுப்புகள் ஆகும். இரங்கற் குறிப்புகள். தமிழ்நாடு சட்டமன்ற பேரவை முன்னாள் உறுப்பினர்களான திரு ஜ முகமது கனி அவர்கள், திரு எஸ் ஆர் ஜெயராமன் அவர்கள், திரு பி எம் தங்கவேல் ராஜ் அவர்கள், திரு சி கணேசன் அவர்கள், திரு காக்கோ ரமேஷ் அவர்கள், திரு சி சண்முகம் அவர்கள், டாக்டர் வே புருஷோத்தமன் அவர்கள், திரு க சுந்தரம் அவர்கள், திரு ஓ ஆர் ராமச்சந்திரன் அவர்கள், திரு எஸ் என் பாலசுப்ரமணியன் அவர்கள், திரு மா தண்டபாணி அவர்கள், திரு கி செல்வராஜ் அவர்கள், திரு ஏ கோதண்டம் அவர்கள், திருமதி மார்கரெட் எலிசபெத் பிலிக்ஸ் அவர்கள் மற்றும் திரு சி சுப்பராயர் அவர்கள் மறையுற்ற செய்தியினை பேரவைக்கு மிகவும் வருத்தத்துடன் தெரிவித்துக் கொள்கிறேன். இம்முன்னாள் உறுப்பினர்களது மறைவால் அவர்களை பிரிந்து வருந்தும் அவர்தம் குடும்பத்தினருக்கு ஆழ்ந்த இரங்கலையும் அனுதாபத்தையும் இப்பேரவையின் சார்பிலும் என் சார்பிலும் தெரிவித்துக் கொள்கிறேன். மறைந்த இப்பெருந்தகைகளுக்கு மரியாதை செலுத்தும் வகையில் மாண்புமிகு உறுப்பினர்கள் அனைவரும் எழுந்து நின்று இரண்டு மணித்துளிகள் அமைதி காக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். இரங்கற் தீர்மானங்கள். திரு ரா சம்பந்தன் இலங்கை தமிழர்களின் முதுபெரும் தலைவர் அவர்கள், இடதுசாரி இயக்கத்தின் முதுபெரும் தலைவரும் மேற்கு வங்க மாநிலத்தின் முன்னாள் முதலமைச்சருமான திரு புத்ததேவ் பட்டாச்சாரியா அவர்கள், இந்திய ராணுவ முன்னாள் தலைமை தளபதி ஜெனரல் எஸ் பத்மநாபன் அவர்கள், இடதுசாரி இயக்கத்தின் முதுபெரும் தலைவரும் இந்திய அரசியலில் மூத்த தலைவரான தோழர் திரு சீதாராம் யெச்சூரி அவர்கள், இசிஐ திருச்சபையின் பேராயரும் இந்திய சமூக நீதி இயக்கத்தின் தலைவருமான திரு எஸ்ரா சர்குணா அவர்கள், பிரபல தொழிலதிபர் திரு ரத்தன் டாட்டா அவர்கள், சிறந்த எழுத்தாளரும் மூத்த பத்திரிகையாளர்களும் முரசொலி நாளிதழின் நிர்வாக ஆசிரியருமான திரு முரசொலி செல்வம் அவர்கள், தமிழ்நாடு அரசின் முன்னாள் தலைமைச் செயலாளர் திரு பி சங்கர் அவர்கள், புதுச்சேரி முன்னாள் முதலமைச்சரும் மற்றும் சபாநாயகருமான திரு டி ராமச்சந்திரன் அவர்கள் இந்த இரங்கல் தீர்மானங்களை நிறைவேற்றும் முகத்தானும் மறைந்த பெருந்தகைகளுக்கு மரியாதை செலுத்தும் வகையிலும் மாண்புமிகு உறுப்பினர்கள் அனைவரும் எழுந்து நின்று இரண்டு மணித்துளிகள் அமைதி காக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
வினாக்கள் விடைகள். விநாயகன் நூற்றி முப்பத்தி ஆறு மாண்புமிகு உறுப்பினர் திரு சவுந்தரபாண்டியன்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, கருவுற்ற தாய்மார்களை செவிலியர்கள் மூலம் கண்டறிந்து குழந்தை பெற்றெடுத்த பின்பு அவர்களுக்கு தடுப்பூசிகள், தடுப்பு மருந்துகள் அரசு ஆரம்ப சுகாதார நிலையம் மருத்துவமனைகளில் வழங்கப்படுகின்றது. அதேபோன்று கண் மாடு கன்று ஈன்ற பின்பு அவற்றை மருத்துவமனைகளில் பதிவு செய்து, இதை நான் சொல்வதற்கு காரணம், பிறந்த கன்றுகள் அம்மை நோயினால் பாதிக்கப்பட்டு அது உயிரிழப்புகள் கூட ஏற்பட வாய்ப்பு இருக்கிறது. எனவே அதுபோன்ற கன்றுகளுக்கு அரசின் மூலம் தடுப்பூசிகள் வழங்க அரசு முன்வருமா என்பதனை தங்கள் மூலம் அறிய விரும்புகிறேன்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, இந்த நிலைகளையெல்லாம் அறிந்த மாண்புமிகு தமிழகத்தினுடைய முதலமைச்சர் அவர்கள் ஒவ்வொரு கிராமத்தில் இருக்கின்ற கால்நடைகளையும் பாதுகாக்கப்பட வேண்டும் என்ற வகையில் தான் இன்றைக்கு நடமாடும் கால்நடை மருத்துவ நிலையத்தை ஏற்பாடு செய்து எந்தெந்த பகுதிக்கு அடிப்படை தேவை இருக்கின்றதோ அந்த பகுதிக்கு அதை பயன்படுத்துகின்ற வகையிலே இருநூத்தி நாற்பது கால்நடை நடமாடும் மருத்துவமனை அமைத்திருக்கின்றார்கள்.
என்ன ரெண்டு உறுப்பினர்? ஒன்று ரெண்டு மூணு எல்லாம் இல்லையா?
அது இருநூறு பயன்படுத்தப்பட்டு வருகின்றது. ஒரு கால்நடை ஊர்தி என்பது ஏறக்குறைய ஒரு நாளைக்கு இரண்டு பஞ்சாயத்துகள் என்ற விதம் தொடர்ந்து இது போன்ற ஆய்வுகளை செய்கின்றார்கள் என்பதை சொல்லிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன்.
விநாயகன் நூற்றி முப்பத்தி ஏழு மாண்புமிகு உறுப்பினர் எஸ் சுதர்சனம்.
மாதவரம் தொகுதிக்குட்பட்ட சோழவரம் ஒன்றியத்தில் உள்ள பாடியநல்லூர் ஊராட்சியில் ஐம்பது சென்ட் நிலம் கையகப்படுத்தப்பட்டு அதிலே நூற்றி பத்து கேவி துணை மின் நிலையம் அமைக்க தமிழ்நாடு மின்சார வாரியம் பரிமாற்றம் செய்ய கோரியது. அதன் அடிப்படையில் மேற்கூறிய ஐம்பது சென்ட் நிலத்தில் நிலம் மேய்க்கால் நிலம் என்பதால் அதற்கு சமமான நிலத்தை பொன்னேரி வட்டம் கோளூர் கிராமத்தில் தேர்வு செய்து அதற்கான நில மதிப்பீடு செய்து நிலங்களுக்கு புல புல தணிக்கை செய்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு நில நிர்வாக ஆணையர் அவர்களுக்கு அனுப்பப்பட்டுள்ளது. இன்னும் நிலமாற்றம் செய்யப்படவில்லை. அப்பகுதி மக்களுக்கு சீரான மின்சாரம் வழங்க தகுந்த நடவடிக்கை எடுத்து துணை மின் நிலையம் அமைத்து தரப்படுமா என்று தங்கள் மூலமாக கே அறிய விரும்புகிறேன்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர்களே, மாதவரம் சட்டமன்ற தொகுதியில் நான்கு துணை மின் நிலையங்கள் அமைப்பதற்கு மாண்புமிகு முதலமைச்சருடைய அனுமதியோடு அறிவிப்புகள் வெளியிடப்பட்டு அதில் மூன்று துணை மின் நிலையங்களுக்கு இடங்கள் தேர்வு செய்யப்பட்டு ஒப்படைப்பு வழங்கப்பட்டிருக்கின்றன. மீதம் இருக்கக்கூடிய ஒரு துணை மின் நிலையங்களுக்கு இடங்கள் விரைவாக பெறுவதற்கான நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கிறது. மேலும் மாண்பு உறுப்பினர்கள் சுட்டிக்காட்டியிருக்கின்ற அந்த பல்வேறு கோரிக்கைகள் துறையின் சார்பாக அதிகாரிகளை அனுப்பி ஆய்வு செய்து தேவை ஏற்படின் இந்த ஆண்டு முன்னுரிமை அடிப்படையில் அதற்கான பணிகள் மேற்கொள்ளப்படும் என்பதை மாண்பு பேரவைத் தலைவராக மாண்பு உறுப்பினர்களுக்கு தெரிவித்துக் கொள்கின்றேன்.
விநாயகன் நூற்றி முப்பத்தி ஒன்பது மாண்புமிகு உறுப்பினர் காதர் பாட்சா என்ற முத்துராமலிங்கம்.
நேபாள் நாட்டிற்கும் ராமநாதபுரத்திற்கும் உள்ள தொடர்புகளுக்கு ஆதாரமாக இருக்கக்கூடிய மிக தொன்மையான ஓலைச்சுவடிகளை பாதுகாத்து நவீனப்படுத்துவதற்கான பல்வேறு பணிகளை மேற்கொண்டிருக்கக்கூடிய மாண்பு அமைச்சர் அவர்களுக்கும் மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அவர்களுக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். ராமேஸ்வரத்தில் அமைந்துள்ள அருள்மிகு ராமநாத சுவாமி கோயிலில் பணியாற்றக்கூடிய காவலர்கள், தூய்மை பணியாளர்கள் போன்ற பல்வேறு அங்க பணியாளர்களுக்கு குடியிருப்புவதற்காக போதுமான கட்டிட வசதிகள் இல்லை. புதிய கட்டிட வசதிகள் அமைத்து தர முடியுமா என்பதை மாண்புமிகு பேரவைத் தலைவர் வாயிலாக மாண்பு அமைச்சரிடத்திலே நான் கோரிக்கையாக வைக்க விரும்புகின்றேன்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
பேரவைத் தலைவர் அவர்களே, கேளாமல் கொடுக்கின்ற அரசு, கேட்டதெல்லாம் கொடுக்கின்ற அரசு ஒன்று உண்டென்றால் அது எங்கள் முதல்வர் தலைமையில் அமைந்திருக்கின்ற திராவிடர் மாடல் அரசு என்றால் அது மிகையாகாது. அந்த வகையிலே அந்த திருக்கோயிலுக்கு நிரந்தர பணியாளர் என்பது நூற்றி இருபத்தி எட்டு பேர். ஏற்கனவே இருக்கின்ற இருபது குடியிருப்புகளை முழுவதுமாக பழுது நீக்கி தற்போது பயன்பாட்டில் இருக்கின்றன. கூடுதலாக ஒரு பதினெட்டு குடியிருப்புகளுக்கு ஒப்பந்தம் கோரப்பட்டு பணிகள் துவக்குகின்ற சூழல் இருக்கின்றது. கூடுதலாக இன்னும் தேவை அறிந்து இருபத்தி நாலு குடியிருப்புகள் சுமார் பதினாலு கோடி ரூபாய் செலவிலே ஏற்பாடு செய்வதற்குண்டான பணிகளும் நடந்து கொண்டிருக்கின்றன.
இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தைந்தாம் ஆண்டின் கூடுதல் செலவிற்கான முதல் துணை நிதி நிதிநிலை அறிக்கை பேரவைக்கு அளித்தல். மாண்புமிகு நிதி மற்றும் சுற்றுச்சூழல் மற்றும் காலநிலை மாற்றுத்துறை அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தைந்தாம் ஆண்டிற்கான முதல் துணை மதிப்பீடுகளை இம்மாமன்றத்தின் முன் வைக்க விழைகிறேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தைந்தாம் ஆண்டிற்கான முதல் துணை மதிப்பீடுகளை இம்மாமன்றம் ஏற்று இசைவளிக்க வேண்டுகிறேன். வணக்கம், நன்றி.
அரசினர் தீர்மானம். மாண்புமிகு பேரவை முன்னவர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, மதுரை மாவட்டம் மேலூர் வட்டம் நாயக்கர்பட்டி கிராமத்தில் டங்ஸ்டன் கனிம சுரங்கம் அமைப்பதற்கான உரிமத்தை இந்துஸ்தான் ஜிங்க் லிமிடெட் நிறுவனத்துக்கு ஒன்றிய அரசு வழங்கியுள்ளது. இத்தகைய இன்றியமையாத மற்றும் முக்கிய கனிமங்களான உரிமங்களை மாநில அரசுகளின் அனுமதியின்றி ஒன்றிய அரசு ஏலம் விடக்கூடாது என்று தமிழ்நாடு அரசு வலியுறுத்தியிருந்தும் இந்த எதிர்ப்பை கருத்தில் கொள்ளாது ஒன்றிய அரசு இத்தகைய ஏல நடவடிக்கையை மேற்கொண்டது கண்டிக்கத்தக்கது. இப்பகுதியில் வாழும் மக்களின் வாழ்வாதாரம் நிரந்தரமாக பாதிக்கப்படும் என்ற அச்ச உணர்வை ஒன்றிய அரசின் இந்த நடவடிக்கை ஏற்படுத்தியுள்ளதால் அப்பகுதி மக்கள் இதனை எதிர்த்து பல போராட்டங்களை முன்னெடுத்து வருகின்றனர். இவை அனைத்தையும் கருத்தில் கொண்டு இப்பகுதியும் இப்பகுதியில் வாழும் மக்களையும் பாதுகாக்கும் பொருட்டு இந்துஸ்தான் ஜிங்க் நிறுவனத்திற்கு டங்ஸ்டன் கனிம சுரங்க ஒப்பந்தம் வழங்கிய ஒன்றிய அரசின் நடவடிக்கையை கைவிடுமாறு மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் மாண்புமிகு இந்திய பிரதமர் அவர்களை ஏற்கனவே வலியுறுத்தியுள்ளார்கள். இந்த சூழ்நிலையில் மதுரை மாவட்டம் மேலூர் வட்டம் நாயக்கர்பட்டி கிராமத்தில் இந்துஸ்தான் ஜிங்க் நிறுவனத்திற்கு வழங்கப்பட்ட டங்ஸ்டன் சுரங்க உரிமத்தை உடனடியாக ரத்து செய்திடவும், மாநில அரசுகளின் அனுமதியின்றி எந்த சுரங்க உரிமத்தையும் வழங்கக்கூடாது என்றும் ஒன்றிய அரசை வலியுறுத்தி இந்த பேரவை ஒருமனமாக தீர்மானிக்கிறது.
மாண்புமிகு பேரவை முன்னவர் அவர்களின் தீர்மானம் பேரவையின் முடிவுக்கு விடப்படுகிறது. ஏற்போர் ஆம் என்க, மறுப்போர் இல்லை என்க. மறுப்போரே இல்லை என்று கருதுகிறேன். மறுப்போரே இல்லை. தீர்மானம் ஒரு மனதாக நிறைவேறியது. பேரவையின் இன்றைய நிகழ்ச்சிகள் இத்துடன் முடிவுற்றன. பேரவை மீண்டும் நாளை காலை ஒன்பது முப்பது மணிக்கு கூடும். வணக்கம்.